ரிஷபராசி என்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய கிரக நிலைகளும் அதனுடைய பலன்களும் இந்த மாதத்தில் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றத இந்த காணொலியில தெளிவாக விவரமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும் ஆக ரிஷபராசி அன்பர்கள் சுக்ர பகவானின் ஆதிக்கத்தில் பெருத்தவங்க எப்பவுமே உங்களை சார்ந்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுல குறியா இருப்பீங்க உங்களுக்கு வேண்டியவங்களுக்காக வளைஞ்சு கொடுத்து வாழ்வீங்க இன்னைக்கு வரைக்கும் சுயநலமா உங்களுக்காக எந்த முடிவுகள் எடுக்காம மற்றவங்களுக்காக நிறைய முடிவுகளையும் நிறைய கால நேரங்களையும் நிறைய விஷயங்களை உங்களுடைய லைஃப் கிடைக்க வேண்டியது மிஸ் பண்ணிட்டு செய்து இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா நல்லது செய்தும் இன்னைக்கு நிம்மதி இல்லாத ஒரு சூழலுக்கு ஆளாகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க ஏன்னா வாழ்க்கையில் எல்லாரும் நம்பாம கெட்டாங்க ரிஷபராசி அன்பர்கள் நம்பி கேட்டாங்கன்னு சொல்லுவாங்க அப்படி பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க அன்புக்கு அடிபணையுங்க ஆனா வாழ்க்கையில எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொன்னும் அனைவருக்காகவும் செஞ்சீங்களோ நீங்க நல்லா சம்பாதிச்ச காலகட்டங்கள உங்களை மத்தவங்க பயன்படுத்தி இன்னைக்கு நீங்க சில சிரமங்களை சந்திக்கும் பொழுதுதான் உங்களுக்கு யார் வந்து நிக்கிறாங்க நிக்கலன்றது உங்களுக்கே தெரியுது அப்போ கஷ்டம் வரும் பொழுதுதான் கஷ்டம் வருதே நம்ம வருத்தப்படுறோம் கஷ்டம் வரும் பொழுதுதான் நம்மளை யார் எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பே நமக்கு கிடைக்குது அந்த விஷயத்துல ரொம்ப அனுபவசாலிங்க ரிஷபராசி அன்பர்கள் ஆனா வருத்தங்கள் எல்லாத்தையும் தூக்கி ஓரம போட்டுட்டு இன்னைக்கு சாதிக்கணும்ன்ற லட்சியத்தோட தான் நீங்க சிறராசி அன்பர்கள் ஏன்னா இந்த ராசிக்கு எப்பவுமே நடந்ததை நினைச்சு வருத்தப்படுறத விட நடக்க போறது நம்ம எந்த லெவலுக்கு கொண்டு போகலாம் நினைச்சு யோசிக்கிறதுல நீங்க ரொம்ப அதிகமா போல்டா இறங்கி செயல்படுவீங்க அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்த கிரகங்களுடைய நிலைகளால இந்த கிரகங்களுடைய நிலைகள்னா ஷார்ட்டா சொல்லணும்னா உங்களுக்கு குரு பகவான் இந்த குரு பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது விரயங்கள் எவ்வளவு சம்பாரிச்சாலும் ஒருத்தரவா நிக்கல வரது தெரியுது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல இனம் புரியாத மன அழுத்தங்கள் யார் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்லது செயலன்னு சொல்லி இல்ல அவங்களுடைய பேச்சை கேட்டு இருந்தாலும் அந்த இடத்துல நிறைய நம்பிக்கை துரோகங்கள் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பணம் உங்க கைக்கு வராத நிலைமைக்கு ஆளாகி இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டி காட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல் இப்பவும் இந்த நிமிடமும் உங்களுடைய சூழல்கள் எப்படி இருக்குன்னா எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னு தெரியலன்ற நிலைமைக்கு இப்போ ஆளாயிட்டீங்க ஏன்னா உங்களோட இருக்கிறவங்களும் உங்களுக்கு துரோகம் பண்றாங்க உங்களுடைய வேலையிலையும் பல்வேறு விதமான குடைச்சல்கள் உங்க நல்ல பேர் புகழ் நம்பிக்கை கெடுக்கணும்ன்ற அளவுக்கு சூழ்ச்சிகள் இது மட்டும் அல்ல இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யல எனக்கு உபதவியும் செய்யாம இருந்தாலே போதுன்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய சூழல் உருவாயிடுச்சு காரணம் என்னன்னா யார் நமக்கு வேண்டியவங்க யார் நமக்கு சார்ந்தவங்க நம்ம காணவங்க நினைச்சு வாழ்ந்தீங்களா கடைசியில் அவங்களே உங்களுக்கு எதிர்முனையில நின்னா அது இப்படி இருக்கும் எதிரியா இருந்தா பேஸ் பண்ணிடலாம் பட் துகியாக ஃபேஸ் பண்ண முடியாது அந்த வழிகளை சுமந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச இந்த அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில அடுத்து அடுத்து அடி எடுத்து வைக்கும் பொழுது பெரிய லெவல்ல இது உங்களுக்கு ஒரு அனுபவமா இருக்கக்கூடிய நிலைகள் இந்த இடத்துல உருவாகி இருக்கு அவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து நிறைய பாடம் கற்பிச்சுட்டாரு சொல்லலாம் அது மட்டும் அல்ல குடும்ப ரீதியில பாதிக்கப்பட்டவங்க ரிஷபராசி என்பர்கள் நிறைய ஓபனா சொல்லணும்னா எப்படியெல்லாம் இருக்கணுமோ அப்படிதான் இருந்தீங்க ஆனா உங்களை மாதிரி இருந்தவங்க இல்ல இப்ப உங்களை மாதிரி இருக்கிறவங்க அளவுக்கு இப்ப நிலைமை மாறிடுச்சு ஒரு புறம் வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில பல்வேறு விதமான நெருக்கடிகள் மறுவிதத்துல குடும்ப ரீதியில பல்வேறு விதமான சிக்கல்கள் உங்க விரல் உங்க கண்ணை குத்தினால் எப்படி இருக்குமோ அந்த நிலைகளை சார்ந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ ஆளாயிட்டு அப்போ தேர்ட் பர்சன் மூன்றாவது நபர்கள் இன்னைக்கு நீங்க என்னதான் குடும்பத்தை மேனேஜ்மெண்ட் பண்ணாலும் எங்க பிரச்சனை உருவாகுதுன்னே தெரியல ஆக மொத்தத்துல இடைப்பட்ட குறிப்பிட்ட காலகட்டங்களில் திருமணமாகி காரணமே தெரியாம ஒரே வீட்டுல வாழக்கூடியவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள மனஸ்தாபங்கள் பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள இனம் புரியாத பாதிப்புகள் இது எப்படி சரி பண்றதுன்னே தெரியல இப்பவே போயிட்டு இருந்தா இவ்வளவுதான் என்ற அளவுக்கு ஆயிடுமோன்ற ஒரு பயம் ஒரு பக்கம் அப்படி கடந்த வந்த இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த விரைவு குறிப்பு ஜென்ம குருவா வந்துட்டார் ஜென்ம குருவா வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா கடந்த ஆறு இல்லை பல யோசனைகள் பல சிந்தனைகள் எங்க உங்களுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவம் உங்களோட்டு போயிடுமோன்ற அளவுக்கு பயம் அந்த லெவலுக்கு ஒரு பதற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு சில விஷயங்கள் எல்லாம் அசால்ட்டா இறங்கி முடிச்சுட்டு வருவீங்க இப்பெல்லாம் சில விஷயங்கள்ல இறங்கும் பொழுதே இனம் புரியாத ஒரு சில தடைகள் உங்களுக்கு கொடுக்குது அது மட்டும் இல்லாம தெய்வ அனுகூலங்கள் ஏன்னா அந்த ரிஷபராசி என்பர்கள் தெய்வ அனுகூலம் பெற்றவங்க அப்பேற்பட்ட தெய்வ அனுகூலம் பெற்றவங்க குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்து பார்த்தா அந்த தெய்வ அனுகூலங்களே தனக்கு ஏதோ ட்ராப் ஆன மாதிரி இருக்கு கோயில் குளத்துக்கு போய் முன்னெல்லாம் கும்பிட்டு வந்தா கூட மன நிறைவு இருந்தது இப்ப அந்த மன நிறைவு எதோ ஒரு விதத்துல மிஸ் ஆகுது என்னன்னே தெரியல ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனே நம்மளை சுத்தி இருந்தா எப்படி இருக்குமோ அந்த சூழல கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க அப்போ ரிஷபராசி என்பர்களுக்கு ஒரு புறம் இந்த குரு பகவான் இருந்த இடமும் அடுத்தது ஜென்ம குருவா இருந்து வக்ர நிலையில் இருந்ததும் இப்ப வக்ர நிபர்த்தியும் ஆயிட்டாரு உங்களுடைய ராசி உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு ஹைலைட் என்னன்னா பதினோராம் வீட்டில உச்சம் பெற்று உங்களுடைய நட்பு கிரகமாகப்பட்ட ராகுவுடன் இணைந்து லாபஸ்தானத்துல அருமையான வலிமையான நிலையில நிக்கிறார் இதுல தனஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி பாக்ய சம்பந்தப்பட்ட ஒன்பதாம் வீட்டில பனிரெண்டாம் தேதி வரைக்கும் பதினோராம் தேதி வரைக்கும் இருக்க போறார் லைஃப்ல இந்த மாதத்தை மட்டும் சரியா பயன்படுத்தினால் பெரிய லெவல சக்சஸ்ஃபுல் அடைவீங்க உயர்தர வளர்ச்சி அடைய போறீங்க அது மட்டுமல்ல எதிரிகளால சில நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இது இருக்கும் அவங்க உங்களுக்கு துரோகமே பண்ணணும்னு நினைச்சா கூட ஏதோ ஒரு நிர்பந்த வேற வழி இல்லாம உங்களுக்கு அவங்களுக்கே தெரியாம உங்களுக்கு நடந்து செய்யக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதம் உருவாக போகுது ஆறாம் வீட்டிற்கு அதிபதி அவர் ராகுவுடன் பதினோராம் வீட்டில நிற்கிறார் அதையும் தாண்டி உங்களுக்கு லாபஸ்தானத்தில அதாவது உங்களுடைய பத்தாம் வீட்டுல சனி ஆட்சி பெற்று பலமான ரீதியில நிக்கிறாரு இதுல சூரிய பகவான் பனிரெண்டாம் தேதி பெயர் செய்து மீண்டும் பத்தாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்போ ஒன்பதாம் இடம் படம் பெற்றடிச்சு பத்தாம் பாவமும் பலம் பெற்றுடுச்சு லாபஸ்தானமும் அதை விட ஸ்ட்ராங்கான லெவல்ல இருக்கு அப்போ இதை விட ஒரு நேரம் உங்களுக்கு வேற எதுவும் இல்லை தொழில் ரீதியில இழப்புகளை ஒடிச்சு ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் தெய்வ அனுகூலங்கள் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் தெய்வ அனுகூலன்றது நீங்க கும்பிட தெய்வம் உங்களை கைவினல கை கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த தெய்வத்தினுடைய பிரகாசம் உங்க மேல விழக்கூடிய காலகட்டமா இருக்கும் அதுலேயும் இந்த தெய்வத்தினுடைய முழு அன்பும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா லக்னாதிபதியோ இல்ல ராசினுடைய அதிபதியோ உச்சம் பெற்றால் அதுவும் நீங்க ரிஷப லக்னம் ரிஷப ராசி இருந்தா இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு வேற எதுவுமே இல்லை மிஸ் பண்ணிட வேண்டாம் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த இடத்துல இருக்கு ஒருவேளை லக்னமா இருந்து நீங்க ரிஷப லக்னமா இருந்தாலும் அருமையா இருக்கும் கிளாஸா இருக்கும் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு ஒருவேளை மேசலக் குனமா இருந்துட்டா தான் உங்களுக்கு பிரச்சனை அப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நினைச்சு பாக்குறத விட பெரிய லெவல்ல உங்களுக்கு மேன்மைகள் அளிக்கக்கூடிய லெவலுக்கு கிரகங்களுடைய அமைவுகள் இருக்கிறதுனால முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணினால் ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பா தொழில் ரீதியில் இருந்த சரிவுகளை உடைச்சு ஐ லெவல்ல டாப் பொசிஷன் ஒரு வளர்ச்சி அடைச்சிருவீங்க குறிப்பா வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கிடும் வேலையில எத்தனை நாளா இருந்த இடைஞ்சல்கள் நீங்கக்கூடிய நேரமா இருக்கும் பர்மனண்டா இருக்கிறவங்க வேலைகளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது அமையக்கூடிய காலமா இருக்கும் டெம்பரவரியா இருக்கிறவங்களுக்கு பர்மனண்டான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நேரமா இருக்கும் ஒருவேளை நீங்க செனிஃபீல்டு இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்குரிய நேரம் இந்த நேரத்துல பெரிய லெவல்ல டேர்னிங் உருவாகும் நினைச்சு பார்க்காத நிம்மதி சந்தோஷங்கள் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் பல வருடங்களா எதிர்பார்த்த எதிர்பார்க்காத சில விஷயங்கள் இந்த மாதத்துல எனக்கு நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருப்பமாய் இந்த மாதம் இருக்க போகுது முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணினால் நூறு சதவீதம் பெரிய இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களை தேடி வந்தாலும் உங்க கண்ணுக்கு இதில் தெரிஞ்சாலும் அதை பயன்படுத்த பாருங்க அது மட்டும் அல்லாம ரிஷவராசி அன்பர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நேரம் இது அதே போல உங்களை பெற்றவங்களுக்கும் சரி நீங்க பெற்ற பிள்ளைகளுக்கும் சரி உங்களுடைய கடமைகளை சரியா செய்ய போறீங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் நீங்க ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமா இருக்கும் திருமண தாமதம் ரிஷபராசி என்பர்களுக்கு திருமண ரீதியை எடுத்த முயற்சிகள் எல்லாமே குரு பகவான் வக்ர நிலையில நின்று ஜென்ம குருவாகவும் ஒரே குருவாகவும் இருந்ததுனால கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நிறைய மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க பர்ஃபெக்டான ஒரு நல்ல இமேஜும் திறமையும் அது மட்டும் இல்லாம நல்ல உத்தியோகமும் ஒழுக்கமும் அறிவாற்றலும் இருந்தும் உங்களுக்குரிய மன வாழ்க்கை அமையல் என்ற வருத்தம் உங்களுக்குள்ளே கண் கைகூடி வந்து மனவர போற லெவலுக்கு இதுதான் மண்டபம் இதுதான் தேதினு சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் போய் அந்த திருமணம் நின்ன நிலமைக்கெல்லாம் நிலைமைகள்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க அப்ப இந்த சூழ்நிலையிலிருந்து இருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல அருமையான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமைய போகுது மூவ் பண்ணுங்க ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தயவு செய்து இந்த காலம் இந்த நேரம் சரியா பயன்படுத்துங்க இந்த மாதத்தில் ஒரு ஒரு மணி கூட நீங்க வீணாக்க வேண்டாம் அதற்குரிய முயற்சிகள் எடுங்க நான் மீண்டும் சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கீங்க உங்களுடைய ராசினுடைய அதிபதி லாபஸ்தானத்துல உச்சம் அடைஞ்சிட்டாரு ராகு உங்களுக்கு நட்பு கிரகம் அவரோட இணைஞ்சி நிக்கிறது மிகச்சிறந்த ஒரு அருமையான அமைவு அது மட்டும் இல்லாம பத்தாம் பாவம் தொழில் சம்பந்தப்பட்ட இடம் லாப சம்பந்தப்பட்ட இடமும் பலம் பெற்றுடுச்சு அதே நேரத்துல தொழில் சம்பந்தப்பட்ட இடம் சனி பகவானால பலமான ரீதியில நிக்கக்கூடிய தருணமா இது இருக்கு ஒன்பதாம் இடமும் சூரியன் புதன் இணைந்து நிற்கக்கூடிய இடம் பனிரெண்டாம் தேதிக்கு தேதிக்கு மேலே அவர்களும் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு தொழில் இலக்கு டாப் வேலை செய்யும் ரொம்ப நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் கூட இந்த நேரத்துல முடிக்கக்கூடிய ஒரு கால அமைவா இருக்கும் அதுலயும் புத்திரபாகியம் உங்களுக்கு வந்து கிடைக்கலன்ற வருத்தத்துல இருந்தீங்கன்னா இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது முயற்சிகள் எடுங்க கும்படக்கூடிய தெய்வம் உங்களுக்கு வந்து ஒரு அருமையான வளர்ச்சியையும் ஒரு மேன்மையும் தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது ஐம்பது அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும் குரு குடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸ் சார்ந்தும் இல்லை உங்களுக்கு வேலை செய்த வேலையினுடைய அடிப்படையில் வரவேண்டிய பணம் உங்களை வந்து அடையாத ஒரு சூழல்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் இது எல்லாமே சரியாகிடும் இது எல்லாமே உங்களுக்கு வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும் பிள்ளைகளுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும் ஆக பூமி பிளஸ் வீடு வாங்கக்கூடிய நேரம் இது இந்த காலகட்டங்களில் அமைப்பையும் உண்டாக்கிடுவீங்க நிறைய பேர் அட்வான்ஸ் கொடுக்கிற நேரமா இது இருக்கும் மொத்தத்துல ஒரு சுபகாரியம் சுக சுப நிகழ்ச்சிகள் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளா பேக் பெயின் குறிப்பா கழுத்து கழுத்துக்கு கீழே சோல்ற பயின் வரைக்குமே பிரச்சனைகள் இருந்திருக்கும் சிலருக்கு இது இடுப்பு வரைக்குமே பாதிச்சிருக்கும் அப்போ இந்த பாதிப்புகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒர்க் அவுட் ஆகலாம் நினைச்சிருப்பீங்க அது இந்த காலகட்டங்களில் சரியாகக்கூடிய நேரமாக இது இருக்க போகுது முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைய போறீங்க ஆக மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு ரீஎன்சி தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும்